ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் சிக்ஸ். நாரதருக்கும் வியாசருக்கும் இடையிலான உரையாடல், பதம் முப்பத்தி ஐந்து. யம ஆதிபிர் யோக பதைக காமலோப ஹதோ முகுஹு முகுந்த சேவையா யத்வத் ததா ஆத்மாத்த ந சாம்யதி. டிரான்ஸ்லேஷன். யோக முறையை கொண்டு புலனடக்கத்தை பயில்வதால் ஒருவர் ஆசை மற்றும் காமம் ஆகியவற்றின் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும் என்பது உண்மைதான். ஆனால் ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்கு இது போதுமானதல்ல. ஏனென்றால் இது பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டினால் மட்டுமே இந்த திருப்தி அடையப்படுவதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யோகம் புலன்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமர்தல், சிந்தித்தல், உணர்தல், விரும்புதல், மனதை குவித்தல், தியானம் செய்தல், இறுதியாக தெய்வீகத்தில் ஐக்கியமாகி விடுதல் ஆகிய தேகாபியாசங்களை கொண்ட யோக முறையை பயிற்சி செய்வதால் புலன்களை கட்டுப்படுத்த முடியும். புலன்கள் விஷமுள்ள பாம்புகளாக கருதப்படுகின்றன. அவற்றை அடக்குவதற்காகவே யோக முறை உள்ளது. மாறாக புலன்களை அடக்கும் மற்றொரு முறையை ஸ்ரீ நாரத முனிவர் இங்கே சிபாரிசு செய்கிறார். இது பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் முறையாகும். புலன்களை செயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதை விட பகவானின் பக்தி தொண்டு முறை நடைமுறைக்கேற்றதும் அதிக சக்தி வாய்ந்ததும் ஆகும் என்று தமது அனுபவத்தின் மூலமாக ஸ்ரீ நாரத முனிவர் கூறுகிறார். பகவான் முகுந்தனின் தொண்டில் புலன்களை ஈடுபடுத்துவது தெய்வீகமான முறையாகும். புலன்களுக்கு சில ஈடுபாடுகள் தேவைப்படுகின்றன.
செயற்கையான புலனடக்கம் உண்மையான புலனடக்கம் ஆகாது. ஏனென்றால் புலனின்பத்திற்கு ஏதேனும் சந்தர்ப்பம் கிடைத்த உடனேயே பாம்பை போன்ற புலன்கள் அதை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்கின்றன. விஸ்வாமித்ர முனிவர் மேனகையின் அழகிற்கு அடிமையானார். இதை போன்ற பல சம்பவங்கள் சரித்திரத்தில் உள்ளன. ஆனால் சிறந்த பக்தரான ஹரிதாஸ் தாகூரரை அழகாக ஆடை அணிந்திருந்த மாயாதேவி நள்ளிரவு நேரத்தில் மயக்க பார்த்தாள். இருந்தாலும் அவரை மாயையால் தனது வலையில் வீழ்த்த முடியவில்லை. முக்கியமான கருத்து என்னவென்றால், பகவானின் பக்தி தொண்டு இல்லாமல் யோக முறையோ அல்லது கற்பனையான வரட்டு தத்துவமோ ஒருபோதும் வெற்றியடையாது என்பதாகும். பலனை எதிர்பார்க்கும் செயல், அஷ்டாங்க யோகம் அல்லது கற்பனையான வரட்டு தத்துவம் ஆகியவற்றின் கலப்படமில்லாத பகவானின் தூய பக்தி தொண்டுதான் தன்னுணர்வை அடைவதற்குரிய மிகச்சிறந்த மார்க்கமாகும். இத்தகைய தூய பக்தி தொண்டு உன்னத நிலையில் உள்ளதாகும். மேலும் யோகா மற்றும் ஞான மார்க்கங்கள் இத்தகைய பக்தி மார்க்கத்திற்கு கீழானவையே ஆகும். தெய்வீகமான பக்தி தொண்டுடன் கீழான ஒரு முறை கலக்கப்படும் போது அது தொடர்ந்து தெய்வீகமானதாக இருப்பதில்லை. அது கலப்படமான பக்தி தொண்டு என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆசிரியரான ஸ்ரீல வியாசதேவர் தெய்வீக தன்னுணர்வுக்குரிய இந்த எல்லா முறைகளையும் பற்றியும் இந்த நூலில் படிப்படியாக விளக்குகிறார். Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter six, நாரதருக்கும் வியாசருக்கும் இடையிலான உரையாடல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி ஆறு. சர்வம் தத் இதம் ஆக்யாதம் யத் புருஷ்டோ அகம் த்வயானக ஜன்ம கர்ம ரகஸ்யம் மே பவ பவதச்சாத்மதோஷனம். டிரான்ஸ்லேஷன். வியாசதேவரே, நீர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டிருக்கிறீர். நீர் கேட்டபடியே எனது பிறப்பு மற்றும் தன்னுணர்வுக்கான செயல்கள் ஆகியவற்றை நான் விளக்கியுள்ளேன். இவை அனைத்தும் உம்முடைய சொந்த திருப்திக்கு உதவும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். துவக்கம் முதல் உன்னத நிலை வரையுள்ள பக்தி தொண்டுகளின் முறை வியாசதேவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் முறையாக விளக்கப்பட்டுள்ளன.
முனிவர்களின் தெய்வீகமான சகவாசத்தினால் பக்தி தொண்டிற்கான விதை எப்படி ஊன்றப்பட்டது என்பதையும், முனிவர்களின் உரையாடல்களை கேட்டதால் அந்த விதை எப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது என்பதையும் நாரதர் விளக்கியுள்ளார். இவ்வாறு கேட்டதால் நாரதருக்கு பௌதீகத்தில் பற்றற்ற நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் அவரது ஒரே பாதுகாப்பாளராக இருந்த அவரது தாயாரின் மரணச் செய்தியை அவர் கேள்விப்பட்டார். அவர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் இந்த சம்பவத்தை பகவானின் கருணையாகவே அவரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் உடனே பகவானை தேட முற்பட்டார். பௌதீக கண்களால் யாராலும் பகவானை காண முடியாது என்றாலும் பகவானை காண வேண்டும் என்ற அவரது உண்மையான விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. தூய ஆன்மீக தொண்டை நிறைவேற்றுவதன் மூலமாக எப்படி ஒருவரால் சேகரிக்கப்பட்ட கர்ம பலன்களை போக்கிக் கொள்ள முடியும் என்பதையும், அவர் எப்படி தமது பௌதீக உடலை ஆன்மீக உடலாக மாற்றிக்கொண்டார் என்பதையும் கூட நாரதர் விளக்கினார். ஆன்மீக உடலை பெறுவதால் மட்டுமே பகவானின் ஆன்மீக உலகத்திற்குள் நாம் நுழைய முடியும். மேலும் ஒரு தூய பக்தர் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தினுள் நுழையும் தகுதியை பெற்றிருக்கிறார். ஆன்மீக தன்னுணர்வை பற்றிய எல்லா ரகசியங்களும் நாரத முனிவராலேயே முறையாக அனுபவித்து அறியப்படுகின்றன. ஆகவே இத்தகைய ஒரு அதிகாரியிடமிருந்து மூல வேதங்களில் அதிகமாக விவரிக்கப்படாத பக்தி வாழ்வின் பலன்களை பற்றிய சில கருத்துக்களை ஒருவரால் பெற முடியும். வேதங்களிலும் உபனிஷதங்களிலும் இவற்றுக்கான மறைமுகமான குறிப்புகள் மட்டுமே உள்ளன. அவற்றில் எதுவுமே நேரடியாக விளக்கப்படவில்லை. எனவே ஸ்ரீமத்பாகவதம் வேதங்கள் எனப்படும் மரங்களிலிருந்து பறிக்கப்பட்ட பழுத்த பழமாகும். Hare Krishna. Srimad Bhagavatam Canto one Chapter six, நாரதருக்கும் வியாசருக்கும் இடையிலான உரையாடல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.